Bhakthi info Tamil நேயர்களுக்கு வணக்கம். இந்த 2026 புத்தாண்டு எப்படி இருக்க போகுதுன்னு நம்ம எல்லாருமே ஆவலோட காத்துட்டு இருக்கோம். இந்த 12 ராசிகளுக்கான பலன்கள் எப்படி இருக்க போகுதுன்னு சொல்லிட்டு நம்ம எல்லாருக்குமே ரொம்ப பிரபலமான ஜோதிடர் கலாநிதி சுபாஷ் பாலகிருஷ்ணன் சார் நம்ம ஸ்டுடியோக்கு வந்திருக்காங்க. அவர்கிட்ட இதை பத்தி ரொம்ப டீட்டெயிலாக கேட்கலாம் வாங்க. வணக்கம் சார்.
வணக்கம்.
அடுத்தது நம்ம ரிஷப ராசி நேயர்கள் கிட்ட போகலாம். 2026 அவங்க என்ன மாதிரியான சவால்கள்லாம் வந்து எதிர்கொள்ள போறாங்க? ஏற்கனவே நிறைய கஷ்டப்பட்டுட்டு இருக்காங்க. ஸோ அவங்கள பத்தி சொல்லுங்க.
நீங்கள் சொன்னது உண்மைதான். ரிஷபராசிக்காரர்களுக்கு கடந்த 7-8 ஆண்டுகளாக சரியாகவே டியூன் ஆகலை. ஒன்று போனால் ஒன்று வருது. 2 பிரச்சனை சால்வ் பண்ணிட்டு வீட்டுக்கு வந்திருப்பாங்க, 4 ரெடியாக இருக்குது. இது ரிஷபராசிக்காரர்களுடைய தினசரி வாழ்க்கையாக இருக்குது. நமக்கெல்லாம் நல்ல காலம் வருமா அப்படின்னு நினச்ச ரிஷபராசி அன்பர்களுக்கு சுருக்கமாக சொல்லணும்னா, ரிஷபராசியில் இருக்கக்கூடிய அன்பர்கள் கடந்த 2-3 ஆண்டுகளாக ஆரோக்கியம் சம்பந்தப்பட்ட பிரச்சனைகளில் மிக மிக அதிகமாக பாதிக்கப்பட்டவர்கள். சிவியர் ஹெல்த் இஷ்யூஸ் பண்ணவங்களாம் எனக்கு தெரியும். ரிஷபராசி அன்பர்களுக்கு அவர்களை சுற்றி இருக்கக்கூடியவர்களுக்கு ஏதாவது ஒரு தொந்தரவு வருது, அது இவங்களை பாதிக்குது. தனக்கு வந்தால் பரவாயில்ல, ரிஷபத்துக்கு. ரிஷபம் எப்பவுமே அடுத்தவர்களுக்காக வாழக்கூடியவங்க. பொதி மாடு கேள்விப்பட்டிருக்கீங்களா? அதான் ரிஷபத்தோட சின்னம். எல்லாரோட பாரத்தையும் தான் மேலே போட்டுக்கும், எல்லார்ட்டையும் கெட்ட பேரும் வாங்கிக்கும். இவ்வளோதான் ரிஷபம். இரக்க மனப்பான்மை, மற்றவங்களை ஓடி ஓடி போய் வாலண்டியராக செய்கிறது. இந்த சைக்கிளில் போய் ஹெல்ப் பண்ணுறது, மோட்டார் பைக்கெல்லாம் பிடிக்காது. ஃப்ளைட்டில் போய் வாலண்டியராக ஹெல்ப் பண்ணி டிச் பண்ணி வாங்கிக்குவாங்க. இதுதான் ரிஷபம். ஸோ இந்த மாதிரி இருக்கக்கூடிய ராசியில் த பிரேக்கிங் நியூஸ் அப்படின்னு சொன்னோம்னா, வருகின்ற ஆங்கில புத்தாண்டு ரிஷபத்திற்கு ஃபஸ்ட் கிளாஸாக இருக்க போகுது. அதாவது கடவுள் வந்து இருக்காண்டா குமார் அப்படின்னு நம்ம சொல்கிறோம் இல்லையா, அந்த வார்த்தையை ரிஷபராசி அன்பர்கள் சொல்லுவாங்க. இது ஒரு டர்னிங் தான். எப்படி வந்து பகல் இரவு மாறுதோ அந்த மாதிரி ஒரு டர்னிங் தான் இது. எப்படின்னா 11ஆம் இடத்திற்கு வரக்கூடிய சனி பகவான் லாபத்தை, பொருளாதாரத்தை, பாக்யாதிபதி வந்து 9க்கு அதிபதி 11ல் போய் உட்கார்ந்து அடி தூள் கலப்ப போறார். பொருளாதாரத்தில் 25,000 சம்பளம், திடீர்னு 60,000, திடீர்னு நல்ல சம்பளம், நல்ல ஒரு பதவி, இதையெல்லாம் கொடுக்கக்கூடிய அளவில் சனி பகவான் இருக்கு. எஸ்பெஷலி ரியல் எஸ்டேட் அதிபர்கள், விவசாயம் சார்ந்த தொழில்களில் இருக்கக்கூடிய விவசாயிகள், நம்ம நண்பர்கள், அதே மாதிரி ஹோட்டல் அதிபர்கள், ஹோட்டல் உணவு தொழில் நடத்தக்கூடியவர்கள், அதே மாதிரி மீடியா இண்டஸ்ட்ரியில் இருக்கக்கூடிய நண்பர்கள், எனக்கு எங்கேயாவது ஒரு லைம் லைட் வாய்ப்பு கிடைச்சிடாதா, எங்காவது ஒரு இடத்துல எனக்கு வாய்ப்பு. மீடியா இண்டஸ்ட்ரியை பற்றி நம்ம சொல்ல வேண்டியதில்லை, எல்லாருக்குமே தெரிஞ்சதுதான். கணம் பணம் ஒவ்வொரு தடவையும் மறுபடி பிறவி எடுத்து தான் வரணும். மீடியாவில் வந்து அது உச்சபட்ச நடிகர்லேருந்து சாதாரண நபர் வரைக்கும், மீடியாவில் டெக்னீஷியன்ஸ் வரைக்கும் போராட்டம் நிறைந்த ஒரு வாழ்க்கை.
அது உழைப்பு அதிகம், கண்ட நேரம், இதெல்லாம் இருக்குது. வெளியில் ஒளி வீசுறது மட்டும்தான் மக்களுக்கு தெரியும், பின்னாடி இருக்கக்கூடிய வலி வந்து மக்களுக்கு தெரியாது. ஆக அந்த மீடியா துறையில் பணியாற்றக்கூடிய, பத்திரிகை துறையில் இருக்கக்கூடிய அனைத்து நண்பர்களுக்கும் ஒரு பொற்கால ஆண்டு வருகின்ற ஆண்டு ரிஷபத்தில் அற்புதமாக இருக்கு. குரு பயிற்சி, மூன்றாம் இடத்திற்கு குரு போறார். தனஸ்தானத்தில் இருக்கக்கூடிய தனகாரகன் பெயர்ந்து மூன்றாம் உபஜயஸ்தானத்துக்கு போறார். குருவை பொறுத்த வரைக்கும் இருக்கின்ற இடத்தை வந்து டேமேஜ் பண்ணிடுவார். அது சத்தியமான உண்மைதான். அவர் பார்க்கின்ற பார்வைக்கு கோடி அதிர்ஷ்டங்களை கொடுப்பார். இப்போ குரு 2லேருந்து 3க்கு போய் எந்தெந்த இடத்தெல்லாம் பார்க்குறாரு? ரிஷபத்துக்கு 7, 9, 11ஆம் வீடுகளை பார்க்குறார். 7ஆம் வீடு என்பது திருமணம். கல்யாணம் பண்ணிக்காதீங்கடா பண்ணிக்காதீங்கடான்னு ஒரு பக்கம் கதறாங்க ஒரு கூட்டம். பண்ண போகிறவங்க இல்லை நான் அப்படி தான் பண்ணுவேன் அப்படின்னு போகிறாங்க. அப்போ கல்யாணம் வந்து தவறு கிடையாது. திருமணம் மேரேஜஸ்ன்னு ஒரு சிஸ்டம், அது ஒரு இன்ஸ்டிடியூஷன். கடைசியில் எவ்வளவுதான் பணம் சம்பாதிச்சாலும் நமக்குன்னு ஒரு ஆள் இல்லை அப்படிங்கிறது அது ஒரு வேதனையான வாழ்க்கை, அது வாழ்க்கையே கிடையாது. அப்போ கல்யாணம் பண்ணணும், சரியான கணவன் சரியான மனைவி அமைவது அங்கே தான் பில்லியன் டாலர் கொஸ்டினாக இன்னைக்கு இருக்குது. இன்னைக்கு இந்த விவாகரத்துக்கள் நிறைந்த இந்த உலகத்தில் மொபைல் ஃபோனை தரலை டிவர்ஸ், கரண்ட்டு போயிடுச்சு டிவர்ஸ், பிஸா லேட்டாக வந்தார் டிவைஸ், இப்படி இருக்கக்கூடிய இந்த காலகட்டங்கள். எங்கள் காலகட்டங்களில் கல்யாணம் பண்ணால் அவ்வளோதான், என்னதான் இருந்தாலும் அவங்க தான். அப்போது காலங்கள் மாறி இருக்கு. சின்ன சின்ன அற்ப காரணங்களுக்காக விவாகரத்துகள். இது என்ன பிரச்சனைன்னா, பெண்கள் வந்து வெளியில் வந்திருக்காங்க. ஃபஸ்ட்டு ஜென்ரேஷன் இல்லை ரெண்டாவது ஜென்ரேஷன் வேலை செய்கிறாங்க, எல்லா தொழிலும் ஈடுபடுறாங்க. அன்னைக்கு காலகட்டங்கள் அப்படி இல்லை. அப்போ அவங்களுடைய சுய சிந்தனை என்பது அதிகமாக வரும்பொழுது ஆண்களால் அதை தாங்கிக் கொள்ள இயலவில்லை. எல்லா ஆண்களும் கிடையாது, பெருவாரியான ஆண்களால் அதை தாங்கிக் கொள்ள முடியல. அப்போ கருத்து வேறுபாடுகள் வரும். பெண்களுமே எது சுதந்திரம், எது சுதந்திரம் தேவையில்லாதது, எது நமக்கு வாழ்க்கைக்கு தேவை. இப்போ நீங்கள் உங்கள் கணவனை பிடிக்கல, திருப்பி கல்யாணம் ஆம்பளையை தானே பண்ணணும், ஒரு பெண்ணை பண்ண முடியாது. அப்படியே தான் கணவனுக்கும். இந்த பெண்கிட்ட இந்த குறை இருந்தால் வேற குறை அவங்கள்ட்ட இருக்கும். இந்த இதெல்லாம் இருக்குது. இதெல்லாம் வந்து பண்ணி அந்த திருமண தடைகள் நீங்கி திருமணங்கள் நடக்கும். குருவுடைய ஏழாம் பார்வையால் உங்களுடைய பாக்கியஸ்தானத்தை பார்க்கக்கூடிய குரு பெரிய விஷயங்களை செய்வார். கை கெட்டினது வாய் கெட்டினா அதுதான் பாக்கியம். நான் வச்சுருக்கேன் சார் 50 கோடிக்கு வீடு, 5 ரூபாய்க்கு லட்டு சாப்பிட முடியாது. இது என்ன வாழ்க்கை இது சார்? 10 ரூபா பையில இல்லை சார், ஜாலியாக இருக்கேன் சார், பீச்சில் போய் உட்காந்துருக்கான், அவன் தான் வாழ்கிறான். ஸோ அந்த வாழ்க்கை யாருக்கு கிடைக்கும்? அனுபவிக்கிற பாக்கியம் அது குருவுடைய பார்வையால் கிடைக்கும். குருவுடைய 9ஆம் பார்வையால் உங்களுடைய 11ஆம் வீட்டை பார்க்கும்போது ஏற்கனவே அங்கே சனி உட்காந்துருக்கார், அப்புறம் குரு வேற பார்க்குறார். அப்போது அடி ஃபுல் பொருளாதார பணம் வரவு, உறவுகள் பிரிஞ்சு போன உறவுகள் சேர்றது, அதிசயங்கள் நடக்கக்கூடிய ஆண்டாக ரிஷபத்திற்கு இந்த ஆண்டு அமையும். ரிஷபத்தை பொறுத்த வரைக்கும் கவலை என்பது ஒன்று தான், இளைய சகோதர சகோதரிகள்கிட்ட ஜாகிரதையாக இருக்கணும். 3ஆம் இடத்துல குரு ஜென்மமாக வர்றதுனால அதே மாதிரி நண்பர்கள்ட்ட என் நண்பேண்டா ரொம்ப நல்லவன்டா அப்படின்னா அங்கே தான் கொஞ்சம் எச்சரிக்கையாக இருக்க வேண்டும். ரொம்ப முழுசாக நம்பி இன்வெஸ்ட் பண்ணுறது, பார்ட்னர்ஷிப் போகிறது தடுக்கணும். மூன்றாம் இடம் பார்ட்னர்ஷிப்பையும் குறிக்கும். அதே மாதிரி குருட்டு தைரியத்தில் வேலை செய்யக்கூடாது. கால்குலேட்டட் ரிஸ்க்ஸ் என்பது தேவை. மலைக்கு மேலே குதிக்கிறதும் ஃபுல்லாக அந்த கேட்ஜெட்ஸ்லாம் கட்டிட்டு குதிக்கிறதுக்கும் வித்தியாசம் இருக்குது. அதைத்தான் நீங்கள் செய்யணும். இந்த மூன்று இதுலையும் கவனமாக இருக்கணும். மற்றபடி ரிஷபத்துக்கு total top class year 2026.
இப்போ ரிஷப ராசிக்கு ஆரோக்கியம் எப்படி இருக்கும் இந்த வருஷத்துல? அவங்க எதுலெல்லாம் கவனம் செலுத்தணும்?
ரிஷபராசிக்கு எப்பவுமே ஆரோக்கியத்தில் இப்போ கடந்த நான் சொன்ன மாதிரி 2-3 வருஷமாக ரொம்ப ட்ரபிள் பண்ணக்கூடியது ஆரோக்கியம் தான். பணம் பெரிய அளவில் இழந்திருக்காங்க, நேரத்தையும் இழந்திருக்காங்க, வேலை செய்ய முடியாத அளவுக்கு பெரிய ப்ராப்ளம்ஸ், ஹெல்த் இஷ்யூஸ் அட்டாக்காக இருக்குது. ரிஷபத்துக்கு மெயின் பிரச்சனை இந்த ஆரோக்கியத்தை எதுக்காகனா, சந்திரன் உச்சம் பெறுகின்ற ஒரு ராசி, சந்திரன் மைண்டு. இப்போ மைண்டு உச்சம் பெற்றால் என்ன ஆகும்னா ஓவர் திங்கிங் வரும், மைண்டு நிற்காது. சந்திரனே ஃபாஸ்டஸ்ட் பிளானட், 27 நாளில் மொத்தத்தையும் சுற்றிட்டு வந்துடுவார். நீங்கள் அதுக்கு மேலே அடிக்குது 2700 கிலோமீட்டர் ஸ்பீடில் மைண்டு இவால்வ் ஆச்சுன்னா என்ன ஆகும்? உங்களுக்கு அந்த ஸ்டெபிலிட்டி இருக்காது. உங்கள் மைண்டு போகிற வேகத்துக்கு வாழ்க்கை என்ன நடக்கணுமோ அது நடக்கும். எது நடக்காத உருண்டு ஓடினாலும் நம்ம தர்மம், நம்மளுடைய பக்தி அதை மாற்றும் விதியை. அதை தவிர நடக்காதது நடக்காது. ஆனால் தர்மத்துக்கும் பக்திக்கும் சக்தி உண்டு. அதைத்தான் கிருஷ்ண பரமாத்மா எந்த மதத்திலையும் இல்லாத ஒரு காட்சியை வந்து வைக்கிறார் பகவத்கீதையில், குருக்ஷேத்திரத்தில். எந்த மதத்திலையும் பார்த்தீங்கன்னா படைத்தவன் படைத்த பொருள்கிட்ட போய் பிச்சை கேட்கறது இல்லை. படைத்த படைப்பாளி தான் படைத்த ஒரு பொருள்கிட்ட போய் பிச்சை கேட்குறான். யாரு? கிருஷ்ணர் வந்து கர்ணன் கிட்ட போய் பிச்சை கேட்கிறார், நீ படந்து செஞ்ச தர்மத்தெல்லாம் கொடுங்க. கிருஷ்ணர் பரமாத்மா உலக மக்களுக்கு சொல்லக்கூடியது இதுதான், என்னை விட தர்மம் மேலானது. அந்த பாடத்தை சொல்லித்தரதான் இந்த காட்சியவே அமைக்கிறார். நான் ஒன்றும் இல்லைடா, நீ என்ன கும்பிட வேணாம், நீ என்ன பார்க்க வேண்டாம், கோவிலுக்கு வர வேண்டாம், அர்ச்சனை செய்ய வேண்டாம், தர்மத்தை கடைபிடி. அதுதான் கண்ணதாசனும் வாலியும் பாட்டில் எழுதியிருக்காங்க, பல பாடல்கள் எழுதியிருக்காங்க. ஒரு வரியை சொல்லணும்னா, மனம் என்ற கோவில் திறக்கின்ற போது அழைக்காமல் அங்கே தெய்வம் வந்து சேரும். இதைத்தான் நம்ம சொல்றோம். ஆக ஒட்டு மொத்தத்தில் ரிஷபத்திற்கு பல பிரச்சனைகள் இருந்தாலும் ஆண்டவன் உங்க கூட இருக்கானே, யார் உங்களை என்ன பண்ண முடியும்?
ஸோ 2026 வந்து ரிஷப ராசி நேயர்களுக்கு வந்து ரொம்பவே நல்ல வருஷம் மாதிரி தான் தெரியுது. அவங்களாம் ரொம்ப ஹாப்பியாக இருப்பாங்கன்னு நினைக்கிறேன். ஸோ இது வரைக்கும் பார்த்ததுல நம்ம நேயர்களுக்கு இருக்க பல சந்தேகங்கள்லாம் தீர்ந்திருக்கும். ரொம்பவே விரிவாக சொன்னதுக்கு ரொம்ப நன்றி சார்.
அதாவது ஆங்கில புத்தாண்டு 2026 Bhakthi info tamil நெஞ்சங்கள் அனைத்து உலகமெங்கிலும் இருக்கக்கூடிய Bhakthi info tamil சேனலுடைய ஆதரவாளர்கள் அனைவருக்கும் என்னுடைய மனமார்ந்த நன்றிகளும் வாழ்த்துக்களும். அனைத்து அன்பு தமிழ் உள்ளங்களுக்கும் என்னுடைய சிரம் தாழ்ந்த ஆங்கில நல் புத்தாண்டு வாழ்த்துக்களும் வணக்கங்களும்.